வணக்கம் ஜி.
வணக்கம் சார்.
ராகு கேது பெயர்ச்சி பார்த்துட்டு இருக்கோம். அதில் சிம்மம் வரைக்கும் பார்த்துட்டோம்.
சிம்மம் வரைக்கும் பார்த்துட்டோம்.
அடுத்து கன்னி பார்க்க போகிறோம்.
கன்னி.
கன்னி ராசி வந்து அந்த லக்னம் வந்து புதனுடைய ஆட்சி வீடு, அது மட்டும் இல்லை உச்ச வீடும் கூட. ரெண்டு விஷயம் இது வந்து வேறு எந்த ராசிக்கும் கிடையாது, எந்த லக்னத்துக்கும் இந்த இது கிடையாது. ஒரே இடத்துல ஆட்சியும் உச்சம் பெறுறது இந்த கன்னி மட்டும்தான், புதனுடைய வீடு மட்டும்தான். வேறு எதுக்கும் இந்த மாதிரியாக இல்லைங்கிற ஒரு ஒரு ஸ்பெஷல். ரெண்டாவது வந்து இது ஒரு அறிவு சார்ந்த லக்னம்னு சொன்னாலும் கூட விபரீதமான அறிவுன்னு கூட சொல்லலாம். அவங்கள விசித்திரமான செயல்பாடுகள் உடையவங்களாக இருப்பாங்க. அதுக்கு நம்ம மகாபாரதத்தில் பார்த்துருக்கோம், அது வேறு விஷயம்னு வச்சுங்க.
ஆமாம் ஆமாம், நம்ம எதிர்பார்த்து எதையும் செய்ய மாட்டாங்க.
ஆமாம், இந்த ஷார்ட் ரூட்டில் போகிறத ரொம்ப விரும்பக்கூடியவங்களாக பெரும்பாலும் இவங்க இருப்பாங்க. எல்லா விஷயத்துலேயும் ரொம்ப ஈடுபாடு இருப்பாங்க. பலதரப்பட்ட விஷயங்களை வந்து கையாளக்கூடியவங்களாக பிஸ்னஸும் பண்ணுவாங்க, வேலையும் பார்ப்பாங்க. இந்த மாதிரியெல்லாம் இந்த கேரக்டர் வந்து என்ன செய்கிறாங்கங்கிறது யாராலும் தீர்மானிக்க முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர். ஏன்னா இந்த ரெண்டு டைனமிஷனில் இருக்கிறனால, ஆட்சியிலையும் இருக்கிறது உச்சத்துலையும் இருக்கிறனால இந்த ராசி மட்டும் ஒரு ஸ்பெஷல் இருக்குது அப்படிங்கிறது. இப்போ இந்த ராகு கேது பயிற்சிங்கிறது இந்த புதனுக்கு வந்து ஒரு பகை கிரகம் கிடையாது. ராகுவும் கேதுவும் நட்பு கிரகம் தான். இது நாள் வரைக்கும் கேது லக்னத்துலேயும் ராகு ஏழாம் இடத்துல இருந்தார், சனி ஆறாம் இடத்துல ஆட்சியில் இருந்தார். அப்போது மறைமுகமான எதிரிகள், நேரடியான எதிரிகள், பிரச்சனைக்குரிய பங்குதாரர்கள், இப்போ தொழில் செய்கிறாங்கன்னா பிரச்சனைக்குரிய பங்குதாரர்களாக இருந்தாலும் கூட ஆமாம், எல்லா விதமான சிக்கல்களையும் கடந்த ரெண்டரை வருஷங்கள் அவங்க அனுபவிச்சிருப்பாங்க.
கூட வேலை செய்கிறவங்களால பிரச்சனை.
ஓரளவுக்கு அதுலேருந்து எஸ்கேப், எஸ்கேப்னா என்னென்னா மறைந்து வாழ்கிறது, அந்த மாதிரியான ஒரு நிலைக்கெல்லாம் கூட இவங்க போயிருப்பாங்க. இப்போ இந்த சனி பயிற்சியானது குரு பயிற்சியானது எல்லாமே அவங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குது. யோகாதிபதியாக சனி இருக்கார், அவர் நல்ல இடத்துக்கு வந்துடுறாரு. அதே மாதிரி குருவும் பயிற்சியாகி இவங்களுடைய தொழில் ஸ்தானத்துக்கு வந்துட்டார். இந்த ரெண்டு கிரகங்களும் அவங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக தான் இருக்குது. அடுத்ததாக மூணாவதாக இப்போ வரக்கூடியது இந்த லக்னத்திலே இருந்த கேது தேவையில்லாத கற்பனைகள், தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் ஈடுபடுறது, திடீர்னு பக்தியாக இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்துலலாம் இருந்து இப்போ கேது பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறாரு, ராகு ஆறாம் இடத்துக்கு வர்றாரு. இது ஒரு விதத்தில் உங்களுக்கு பாசிட்டிவ்னு சொல்லலாம், ஒரு விதத்தில் நெகட்டிவ்னு சொல்லலாம். ரெண்டு விதமாகத்தான் இந்த இது இருக்குது. ஏன்னா ஆறாம் இடங்கிறது வேற்று மதத்தை எதிரியாக கொள்ளக்கூடிய சூழ்நிலைக்கு வந்துடுவாங்க.
எந்த மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் வேற்று மதத்துடன் இணக்கமாக இல்லாமல் அவர்களை எதிரிகளாக பார்க்க வேண்டிய கட்டாயம் இவங்களுக்கு வரும். ஏன்னா அந்த புத்திசாலி இல்லைங்களா, அதனால் வரும். இப்போ பன்னெண்டாம் இடத்துல கேது அப்படிங்கிறது என்னென்னா, நிறைய விஷயங்களில் வந்து அவங்க அந்த ஆன்மீகத்திலிருந்தெல்லாம் விடுபடக்கூடியவங்களாக பெரும்பாலும் இருப்பாங்க. ஆக இந்த கிரக பயிற்சியை பொறுத்த வரைக்கும் கன்னியா லக்கணத்திற்கு சிறப்புன்னே சொல்லலாம். பல பிரச்சனைகள்லேருந்து அவங்க விடுபடக்கூடிய விதமாகத்தான் அமைஞ்சிருக்கு. புதிய தொழில் அந்த மாதிரிலாம் அவங்க செய்கிறதுக்கான காலமாக இருக்குது. நல்லா இருக்குது. என்ன வேணும் கேளுங்க.
அதான் சார், வழக்கம் போல் உங்களுடைய கல்வி ஆரம்பத்துலேருந்தே போவோமே, எங்களுடைய கல்வி நிலை எப்படி இருக்கும்?
கல்வி சிறப்பு தான். இந்த போன வருஷத்தில் இந்த தேக்கம் இருக்காது. இப்போ இந்த வருஷத்தினுடைய கல்வி நிலை அவங்களுக்கு ரொம்ப உயர்வாக இருக்கும். சிறப்புன்னு சொல்லலாம். கல்வியில் சைபர்லாம் வாங்கினவங்களாம் கூட இருப்பாங்க. அதுக்கு உதாரணம் ஒருத்தர் தெரியும் உங்களுக்கு, ரெண்டு மார்க் எடுத்துருந்தாரு. அப்போ இந்த இந்த வருடங்கள்லாம் ரொம்ப நல்லா அரையர்லாம் இல்லாமல் கிளியர் பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த ஒரு உயர்கல்வி படிக்கிறவங்க, ஆரம்ப கல்வியில் இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த செமஸ்டர் மாறிட்டு வரப்ப
இந்த ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிக்கக்கூடியவங்களுக்கு போன வருஷம் இருந்ததை விட இந்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்கும். சிறப்புன்னு சொல்லலாம். நல்லாயிருக்கு.
வேலை, சொந்த தொழில் பண்ணுறவங்க நிலைமை எப்படி இருக்கு?
சொந்த தொழில் பண்ணுறவங்க அதான் இப்போ ஒரு இடத்துல இருந்து அவங்க உட்காந்து வேலை பார்க்கணும். அது அவங்களோட ஜாதகத்தில் ரொம்ப துல்லியமாக தெரியும் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது. அதனால் இங்கே பத்தாம் இடத்துக்கு குரு வந்திருக்கறனால இப்போ அவங்களுக்கு சுய தொழில் பண்ணலாம். பன்னெண்டாம் இடத்துல கேது போயிருக்கிறதும் தொழில் ரீதியாக உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். ஒரு திடமான யோசனையை திடமான திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய அளவுக்கு கொஞ்சம் பக்குவமாக அவங்க இருக்காங்க. தொழில் ரீதியாக பெருமைப்படக்கூடிய விதமாக இருக்குது. மரியாதை கிடைக்கும். இதற்கு முன்பு மரியாதைங்கிறதெல்லாம் ரொம்ப சிக்கலாக இருந்திருக்கு. இப்போ ஒரு மரியாதை கிடைக்கக்கூடிய வகையில் சுயதொழில் நல்லா இருக்குது அவங்களுக்கு.
வேலை செய்கிறவங்க நிலைமை சார், ஏற்கனவே வேலையில் சிக்கல்னு சொன்னீங்க,
ஆமாம், இப்போ வந்து என்ன, இப்போ வெளியூர் பயணங்கள், வெளிநாடுகள் போகிறது அதெல்லாம் இவங்களுக்கு இப்போ வாய்க்கும். கன்னியா லக்கணத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இப்போ சனி வந்து ஜலராசியில் இருக்கிறனால சனி வந்து கர்மஸ்தானத்து அதிபதினு சொல்கிறது, கர்மாதிபதினு சொல்கிறது. இப்போ அவர் எங்கெல்லாம் போகிறாரோ அதற்கு தகுந்த மாதிரியாக வாழ்வியலில் கொஞ்சம் மாற்றங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். ஜலராசியில் இருக்கிறனால இவங்க கடல் கடந்து போகக்கூடிய யோகம் உடையவங்களாக இருப்பாங்க. போகிறதாக இருந்தால் நீங்கள் தாராளமாக போகலாம்.
புதிய வேலை அவங்களுக்கு என்ன அமையுமா?
வேலை அமையும். புதிய வேலையெல்லாம் இருக்குது அவங்களுக்கு. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை செய்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் இது நல்லாயிருக்கு. ஒரு எப்படி சொல்கிறேன்னா, அதாவது பதவி உயர்வு கிடைக்கும். ஏற்கனவே வேலை செஞ்சுருந்தவங்களுக்கு பல சிக்கல் இருந்தவங்கலேருந்து திடீர்னு விடுபட்டு பதவி உயர்வுடன் கூடிய வேலையாக இருக்கும். மதிப்பு மரியாதை கூடியதாக இருக்கும். இப்போ அரசாங்க வேலையில் இருக்கவங்கன்னா ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய காலம் அதற்கு. மாற்றம் ஏற்படும் போது அவங்க வந்து வெளிநாட்டுக்கு போகிற மாதிரியாகவும் இருக்கலாம். ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னாக்க ப்ரொமோஷன் ஏற்படும். ப்ரமோஷன் மூலமாக வெளிநாடு போகிறதும் நடக்கும். அது இருக்குது. இல்லை வெளியூர் பயணங்கள் இருக்கும். அந்த மாதிரி போகக்கூடியவங்க தான் அந்த இருக்குது.
திருமண காலம் எப்படி சார் இருக்குது அவங்களுக்கு? கன்னியா லக்னத்துக்கு
கன்னியா லக்னத்துக்கு திருமண காலம்னு சொல்லலாம். அது ஒன்று இருக்குது. ரெண்டாவது குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய விதமாக, குடும்பம் அமையக்கூடிய விதமாக அந்த குருவனுடைய பார்வை இருக்குது. அதனால் திருமண காலம், திருமணம், குழந்தைகள் இதெல்லாம் பெறக்கூடிய விதமாக அவங்க இருக்குது.
நல்லாவே அமையும்.
திருமணம் இந்த ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளே பண்ணக்கூடிய ஸ்டேஜில் இருக்காங்கன்னா தாராளமாக பண்ணிக்கலாம். நல்லா இருக்குது. குரு பார்வை இருக்குது ரெண்டாம் இடத்துக்கு. Okay G.
இவங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியம் எப்படி இருக்கும்?
ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். கால்வலி தான் பெரும்பாலும் வரும். ஏன்னா நின்றுக்கிட்டே இருக்கிற மாதிரியான வேலைகளை செய்யக்கூடிய நபர்களாக அவங்க இருப்பாங்க. பாத வலி, கால் வலி, முட்டிக்கு கீழே இருக்கிறது, இதிலெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். கொஞ்சம் ஏஜ்டு பர்சனாக இருந்தீங்கன்னா கம்பல்சரி நீங்கள் மூட்டு அறுவை சிகிச்சை செஞ்சுக்கிற மாதிரி இருந்தால் பண்ணிக்கலாம். ஏற்கனவே பண்ணியிருந்தீங்கன்னா தேவையில்லை. அந்த கால் வலி தான் உங்களுக்கு பொதுவாக கொடுக்கும். வெயிட் போடாமல் இருக்கிறது நல்லது.
ஓ,
ஆமாம், ஹெல்த்து நல்லா தான் இருக்குது,
உடல்நிலை ஆரோக்கியத்தை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கு.
பிரச்சனை நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. ஓகே.
இவங்களுக்கு வீடு வாகன சேர்க்கை எப்படி சார் இப்போது வாய்ப்புகள் இருக்கா உங்களுக்கு?
இல்லை, பெரும்பாலும் இவங்க வாகனத்தை விரும்புகிற ஆள் கிடையாது. மற்றவங்க வாகனத்தில் போகிற ஒரு நபர் தான் அவங்க. ரொம்ப வசதி வாய்ப்பு உள்ளவங்களாக இருந்தாங்கன்னாக்கா அவங்க தான் அந்த கார் வச்சுக்குவாங்க. பெரும்பாலும் ஒரு ஐம்பது சதவீதமான நபர்கள் சொந்தமாக கார் வச்சுக்க முடியாது. யாராவது உங்கள் கார் வரும் உங்களை கூட்டு போகிறதுக்கு
அப்படி வாய்ப்பு இருந்தால் வாங்கிறதுக்கான இப்போ வாங்கலாமான்னு கேட்குறேன்.
இருக்குது. வீடு கட்டுற யோகம் இருக்கும், வீடு கட்டுற யோகம் இருக்குது, வாகனம் வாங்குகிற யோகம் இருக்குது. இவங்க அதை விரும்ப மாட்டாங்க, அதுதான் அங்கே இருக்குது. விரும்பினாங்கன்னா கட்டலாம், வாகனம் வாங்கலாம், அதுக்கான பாசிபிலிட்டி நல்லாயிருக்கு.
ஓ,
okay.
Okay okay okay. இவங்களுக்கு மேக்ஸிமம் பார்க்கும்போது ஒன்றும் தவறாக ஒன்றும் தெரியல இந்த ராகு கேது பெயர்ச்சியும்.
மிந்தி இருந்ததோட பெஸ்ட்டு ஜி. முதல்ல படவசை தான், மறைந்து நின்று வா மறைந்து வாழக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய சூழ்நிலை போயிருக்கு. ஏன்னா எல்லாத்துலேயும் வந்து ஒரு ஓவர் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கக்கூடிய ஆள் நபர். சிக்கல்களை வந்து உருவாக்கக்கூடிய விதத்தெல்லாம் ஒரு ஒரு விளையாட்டுத்தனமாக செய்கிற மாதிரி செஞ்சுருவாங்க. அது எல்லாம் சேர்ந்து சிக்கலாக போனோன்னா சிக்கலை பிரிக்கிறதுக்கான பொறுமை நேரம் இருக்காது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா டப்புன்னு அதுலேருந்து எஸ்கேப் ஆக பார்ப்பாங்க. அப்படி தான் இந்த காலங்களில் நடந்திருக்கும். அந்த ஸ்டேஜ், அந்த வேலை பார்க்குறவங்க, தொழில் பண்ணுறவங்க, அந்த மாதிரி பண்ணுறவங்கெல்லாம் அதுலேருந்து இப்போ வந்து பெஸ்ட்டு தான். இழந்த மரியாதையை மீட்கக்கூடிய காலமாக இருக்குது, நல்லா இருக்குது.
இவங்களுக்கு என்ன சார் ஆலோசனை?
ஆலோசனை வந்து அவசரப்பட்டு காரியங்களை செய்யாதீங்க. ரொம்ப புத்திசாலித்தனமாக நீங்கள் கால்குலேஷன் பண்ணி நீங்கள் இப்படி பண்ணால் அப்படி வந்துடும், அப்படி பண்ணால் அப்படி வந்துடும்னு பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒன்று மிஸ்டேக் ஆச்சுன்னா எல்லாமே டோட்டலாக மிஸ்டேக் ஆகிடும்.
நீங்கள் எவ்வளோ புத்திசாலியாக இருந்தாலும் யாராவது ஒரு கைடை நீங்கள் வச்சுங்க. ஏன்னா கால சூழ்நிலை உங்களை வந்து வேறு விதமாக பண்ணிடும். இப்போ இந்த பருவம் தவறி மழை பெய்யுது பாருங்கள், விவசாயம் இந்த மழையினால் பாதிக்கக்கூடிய விவசாயம் பண்ணியிருந்தால் என்ன ஆகும் பாருங்கள்.
கஷ்டம்தான்.
பருவம் த தவறி நடக்குது இல்லைங்களா? மழை பெய்ய, வெயில் அடிக்கக்கூடிய காலத்தில் மழை பெய்யுது, அது ஒரு ப மழை காலம் மாதிரியே இருக்கு இல்லைங்களா? அது மாதிரியாக நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யணும்னா கால சூழ்நிலை என்னங்கிறத நீங்கள் தீர்மானிக்கணும். உங்களுடைய ஜாதகம் இருக்குன்னாக்கா உங்களுடைய தசாபுத்தியில் எப்படி இருக்குது, சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுட்டு ஒரு சின்ன அட்வைஸ் மாதிரி நீங்கள் பண்ணிங்கனாக்கா, அட்வைஸை மற்றவங்கள்ட்ட எடுத்துக்கிட்டிங்கனாக்கா பெஸ்ட்டாக இருக்கும். தன்னிச்சையாக செயல்படாதீங்க, அதுதான் உங்களுக்கு பிரச்சனைக்குரியதாகும். பண்ணிங்கன்னா பெஸ்ட்டு.
அப்போது கன்னியா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சனி பெயர்ச்சியும் நல்லா இருக்குது, குரு பெயர்ச்சியும் நல்லா இருக்குது, ராகு கேது பெயர்ச்சியும் ரொம்ப தவறாக இல்லை.
இல்லை
அப்போ நல்லாவே இருக்குது அவங்களுக்கு.
நல்லது.
ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
கெட்டவன் கெட்டடில் கிட்டிடும் ராஜயோகங்கிற மாதிரி இவங்களுக்கு இவங்களுக்கு பகையாளி பூரா வேறு இடத்துக்கு பொசிஷன் சேஞ்ச் ஆகுறாங்க, நல்லவங்கெல்லாம் நல்ல இடத்துக்கு வர்றாங்க, அப்படி வர்றாங்க.
வர்றாங்க. இப்போ நல்லாவே இருக்குது அவங்களுக்கு.
நல்லா தான் பெஸ்ட்டாக தான் இருக்குது அவங்க.
சரி சார், இப்போ இந்த தோஷங்களோட ஒரு இரு ஜாதகத்தை திருமணம் பொருத்தம் பார்க்கவோ இல்லை ஜோதிடர்கிட்ட கொண்டு போகணுன்னு வச்சுங்களேன், இவங்களுக்கு வந்து செவ்வாய் தோஷம் இருக்குது, இதே மாதிரி செவ்வாய் தோஷம் இருக்கிற ஆளாக பார்த்து கல்யாணம் பண்ணுங்கங்கிறாங்க.
ம் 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 ஓகே.
ராகு கேது தோஷம் இருக்குதுன்னு சொன்னோன்னு வச்சுங்களேன், இதே மாதிரி ராகு கேது தோஷங்கிற மாதிரியே ஆளை பார்த்து கல்யாணம் பண்ணுங்கிறாங்க.
ம் ம்
ரெண்டுமே தோஷ ஜாதகங்கள் தானே, எப்படி அது ஜிங்க் ஆகுது? அது சரியாக வருதா?
இல்லை அது இல்லை அது சரியாக வராது.
ஆ
ஜோதிடர்களே பண்ணுற வேலை தான் அது. அதாவது எல்லா ஜோதிடர்களும் எப்படி இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்கவுங்க என்னென்ன அனுபவமோ அதன்படியே போகிறாங்க. ரெண்டாவது கற்றுக் கொடுக்கக்கூடிய குரு என்ன சொல்கிறாரு அதன்படியே போகிறவங்களா இருக்காங்க. ஜோதிடங்கிறது ஒரு அனுமானத்தினால் உருவாக்கப்பட்ட கணித முறையாக இது இருக்குது. அதேபோல் இதுக்கெல்லாம் வந்து தெய்வ பலம் ரொம்ப முக்கியங்கிற காரணத்தினால ஒரு பாரத்தை வந்து கடவுள் மேலே போட்டுற மாதிரியான ஒரு விஷயத்துக்கு வந்துடுறாங்க. ஆய்வுகள் ஆராய்ச்சிகள்ங்கிறதெல்லாம் வந்து பெரிதாக இல்லை. சொல்லிக் கொடுக்கக்கூடிய குருக்கிட்டையும் இந்த ஆய்வு மனப்பான்மையில் ஏற்கனவே இருக்கிறதே அப்படியே திரும்பி ஒப்பிக்கிறது தான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. ஜோதிடங்கிறது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மேற்கொண்டு மேற்கொண்டு அது அது வளரணும். ஆனால் அடுத்தடுத்து இன்னும் இன்னும் நுட்பமாக, இன்னும் துல்லியமாக, இன்னும் பலனை எப்படி தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்திருக்கு. அதில் கேபி முறை வந்து ரொம்ப ரொம்ப இருக்கிறதுல ரொம்ப பெஸ்ட்டு. உங்களுக்கு கேள்விகளுக்கான முறை எப்படி இருக்கணும், கேள்விகளுக்கான எப்படி எடுத்து பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் பரிகாரத்தையே கையாளாமல் சொல்லப்பட்டிருக்கு. அப்போது நீங்கள் ஜாதக ரீதியாக நீங்கள் ஒருத்தருக்கு ஒரு தோஷம் இருக்குது, இப்போ ராகுகேது தோஷம்னா என்னங்கிறது பெரும்பாலும் ரெண்டாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம்லாம் தோஷம்னு சொல்லப்படுது.
அதனால் எது வரைக்கும் அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன் இருக்குது. இப்போ பெண்களுக்கு இருபத்தெட்டு வயசு வரைக்கும் தோஷம் உடையதாக சொல்லப்படுது. ஆண்களுக்கு முப்பத்தோரு வயசு வரைக்கும் தோஷம் உடையதாக சொல்லப்படுது. முப்பத்தோரு வயசை கடந்துட்டாங்கன்னாவே ஆண்களுக்கு இதெல்லாம் தோஷமாக பேச முடியாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மெச்சூரிட்டி தான் ரொம்ப முக்கியம். மெச்சூரிட்டி இல்லாமல் தான் அவங்க பிரச்சனைக்குள்ளே ஆகிறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். அப்போது இந்த தோஷம் உள்ளவங்களே தோஷம் உள்ளவங்களே கல்யாணம் பண்ணிட்டா சரியாக போய்டுமான்னா எல்லாத்துக்கும் சரியாகாது. அது உண்மையிலே தோஷம் இருக்கான்னு முதல்ல செக் பண்ணணும். இப்போ அந்த பெண்ணோட ஜாதகத்தில் இப்போ பழைய முறையில் இருக்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்கண்ணா. இப்போ ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் வந்து யாரோ ஒருத்தர் யாரையோ கொலை செஞ்சிடறாரு அப்படின்னா அந்த ஊரையே கொலைகார ஊருன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? ஆயிரம் பேர் வசிக்கிறாங்கன்னா ஒரு நபர் தான் தவறு செஞ்சுருக்கான், பாக்கி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்போது பேர் நல்ல மனிதர்கள். நம்ம அந்த ஊரை எப்படி கொலைகார ஊருன்னு சொல்கிறோமோ அது மாதிரி ராகு கேது தோஷங்கிறது எல்லாத்துக்கும் சொல்லிட முடியாது. இந்த ராகு கேது யோகமாகவும் அமையும். அவங்க லக்னத்தை பொறுத்த இருக்குது. எல்லா லக்னத்துக்கும் அது தோஷமாகாது. அவங்க லக்னத்துக்கு ராகு யோகாதிபதியாக இருந்தார் அப்படின்னாலோ கேது யோகாதிபதியாக இருந்தாலும் அது தோஷமே கிடையாது. ஸோ இந்த பாகுபாடெல்லாம் உங்களுக்கு பார்க்கணும். பஞ்சாங்கத்தில் போட்டிருப்பாங்க, ரெண்டில் செவ்வாய் இருந்தால் தோஷம், ரெண்டில் ராகு இருந்தால் தோஷம், எட்டில் இதெல்லாம் போட்டிருப்பாங்க. ஆனால் அது பொது, அது குறிப்பிட்ட நபருக்கு இல்லை. குறிப்பிட்ட நபருக்குனாக்கா அவருக்கு இருக்குதா இல்லையான்னு பார்க்கணும். நிறைய பேர் ஜோதிடர் என்ன பண்ணுறாங்கன்னா, ரெண்டில் ராகு பார்த்தோன்னா உடனே தோஷம்னு முடிவுக்கு இவங்களாம் வந்துடுறாங்க, பரிகாரத்துக்கு போயிடுறாங்க. பரிகாரத்தை முதல்ல எந்த ஜோதிடரும் கையாளாதீங்க. பரிகாரத்தை கையாண்டிங்கன்னா உங்களுக்கு ஜோதிடம் வரவே வராது. எதன் காரணமாக சொல்லியிருக்காங்க, என்ன காரணம் அவங்களுக்கு ராகு தோஷம் உடையவங்கெல்லாம் திருமணமாகி இந்த மாதிரி பிரச்சனையிலே இருக்கிறாங்களா, பரிகாரம் பண்ணாமல் திருமணம் பண்ணியிருக்கவங்களாம் எப்படி வாழ்கிறாங்க, அவங்களெல்லாம் நோட் பண்ணுங்கள். ஒரு நூறு பேர் எடுத்துங்க. நூறு பேர் எடுத்துகிட்டு அவங்களுடைய வாழ்வியல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வாழ்ந்து முடித்தவங்கள பாருங்கள், வாழ வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்கள பாருங்கள், வாழ போகிறவங்கள பாருங்கள், அவங்க கேட்டகரி என்ன அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெளிவு பண்ணி நீங்கள் ஒரு முடிவுக்கு வரணும். பொத்தாம் பொதுவாக தோஷம் சொல்கிறது ரொம்ப ரொம்ப தவறாக இருக்கும். நான் அப்படி சொல்கிறது கிடையாது. ஏன்னா இந்த ராகு கேதுங்கிறது இப்போ ஒரு ரிஷப லக்கணமாக இருந்தாலோ, மிதுன லக்கணமாக இருந்தாலோ, கன்னியா லக்கணமாக இருந்தாலோ, உங்களுக்கு மகர கும்ப லக்கணமாக இருந்தாலும் அது நட்பினுடைய அடிப்படையில் வந்துடும். அது யோகத்தை கொடுக்கும். விபரீத ராஜயோகம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதெல்லாம் ராகு கொடுக்கும். அதே மாதிரி கேது வந்து ஒரு நல்ல ஆன்மீக சிந்தனை அவங்களுக்கு கொடுக்கும். ரெண்டில் இருந்தாங்கன்னா அவங்களோட வாக்கு வன்மை ரொம்ப பலமாக இருக்கும். நல்ல நல்ல விஷயங்களை அவங்க பேசுவாங்க, நல்ல பேச்சாளராக இருப்பாங்க. இதை போய் நீங்கள் எப்படி தோஷம்னு சொல்லுவீங்க?
சார், தோஷமாகவே இருந்து ரெண்டு பேருக்குமே தோஷமாக இருந்து, என் கேள்வி என்னென்னா ரெண்டு பேருக்கும் தோஷம்தான், அப்புறம் எப்படி மேட்ச் பண்ணுறீங்க அதை?
ஆ ஆ ம் அது
தோஷம்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம், நான் அதான் சொன்னேங்களே, அப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ரெண்டு பேர்த்துக்குமே தோஷம் இருக்குதுங்கிற பட்சத்தில் அவங்களுடைய வயசு என்னன்னு பார்க்கணும்.
ம் அதான் கேட்குறேன்.
ஆமாம், அவங்களுடைய வயசு என்னன்னு பார்க்கணும்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க பெண்ணுக்கு இருபத்தெட்டு வயசுக்கு மேலே தோஷம் இல்லை, ஆணுக்கு முப்பத்தோரு வயசுக்கு மேலே தோஷம் இல்லைன்னு.
ஆமாம், தோஷம் இல்லை,
ரெண்டு பேரும் வயசை கடந்துட்டாங்கன்னா இந்த பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இல்லை.
கிடையாது.
இன்கேஸ் ஆணோ இல்லை பெண்ணோ அந்த வயசுக்கு உள்ளே இருந்தாங்கன்னா,
ஓகே, உள்ளே இருந்தாங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு இதை சொல்லணும், பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளதாக இருக்குது. ரெண்டு சைட்லையும் நீங்கள் ரொம்ப பொறுமையாக கையாளணும். பிரச்சனையை கொண்டாந்து நிப்பாட்டுறாங்க அப்படின்னாக்கா உடனே தீர்வு காணாமல் தள்ளி போட பாருங்கள். இந்த விஷயத்தை சொல்லணும் அவங்களுக்கு. முதல்ல இருபத்தெட்டு வயசு வரைக்கும் ஒரு ஒரு மெச்சூரிட்டி அடைய மாட்டாங்க. மெச்சூரிட்டி அடைஞ்சதுக்கப்புறம் தான் வாழ்வியல் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். ஜோதிடருடைய கடமை தான். அங்கே என்ன பிரச்சனை வரும், எப்படி வரும், அதை எப்படி சரி பண்ணணும். அப்படி சரி பண்ண முடியும்னா கல்யாணம் பண்ணுங்கள், இல்லைன்னா பண்ணாதீங்கன்ற நான்.
இப்போ நீங்கள் சொல்கிறபடி பொண்ணுக்கு இருபத்தெட்டு வயசுக்கு மேலே போச்சுன்னு வச்சுக்கோங்க, இருபத்தொம்போது வயசு பொண்ணு கொஞ்சம் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டாக இருக்காதா அவங்களுக்கு?
கரெக்டு. இல்லை, பொண்ணுக்கு மாப்பிள்ளை கிடச்சிருச்சு, பையனுக்கு தான் முப்பத்தொரு வயசு கிடந்துட்டா பெரிய சிக்கலாக இருக்குது.
ஆ ஆ பொண்ணு கிடைக்கிறது இல்லை.
நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். இந்த இன்றைக்கி இருக்கிற யங்ஸ்டர்ஸ்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு வயசு ரெண்டு வயசு தான் வித்தியாசம் பார்க்குறாங்க, அவ்வளோதான் இருக்கணுங்கிறாங்க. ஒரு அஞ்சு வயசுனாவே யோசிக்கிறாங்க. அந்த மாதிரியான காலகட்டத்தில் இருக்காங்க. இது என்னென்னா இப்போ அவங்களுக்கு ஒன்று அவங்களுக்கு புரிய வைக்கணும், ஜாதகருக்கு இதை புரிய வைக்கணும், அல்லது பெற்றோர்களுக்கு புரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து வேறு வழியில் கல்யாணம் பண்ணி தான் தீரணும் அப்படிங்கிற சுச்சுவேஷனுக்கு நீங்கள் வர்றீங்க அப்படின்னா இதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்குங்க. அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் வரும், வந்தால் அதை எப்படி சால்வ் பண்ணணும், எங்கே பொறுமையாக இருக்கணும், என்ன அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுங்கிறத நீங்கள் தெளிவாக இருந்தால்தான் அங்கே பிரிய வரும். இல்லைனாக்கா டைவர்ஸில் போய் நிற்கிற மாதிரியான சுச்சுவேஷன் வந்துடும். அது நிறையா வந்துடும். அதுக்கப்புறம் அந்த வயதை கடந்ததுக்கு பிறகு ரொம்ப பேர் வருத்தப்படுறவங்க இருக்காங்க. அவசரப்பட்டு முடிவு எடுத்துட்டோமோ, வாழ்ந்துருக்கலாம், ஒரு சின்ன பிரச்சனை தானே அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்காங்க. நிறைய பார்த்துருக்கோம். இப்போ நீங்கள் அந்த ஒரு நீயா நானா கூட ஒரு ஷோ நடந்தது. இந்த மாதிரி விவாகரத்தானவங்க ஒரு குரூப்பு, வாழ்ந்துக்கிட்டு இருக்க ஒரு குரூப்பு. இந்த விவாகரத்தானவங்களுடைய வருத்தம்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவசரப்பட்டு முடிவு எடுத்துட்டோம், கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாம், மீண்டும் நான் அவருடன் வாழ விரும்புகிறேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்போ என்னென்னா அங்கே அவசரமாக எடுக்கப்பட்ட முடிவு, ஒரு பிடிவாதத்தன்மை, அதைத்தான் கூடாதுங்கிற, அதுதான் அந்த மாதிரி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் நீங்கள் அந்த திருமணம் பண்ணுறவங்க ஒரே இந்த இப்போ நான் இன்னும் முதல்ல தோஷம் இருக்குதானே நல்ல ஜோதிடரை வச்சு பாருங்கள். அப்படி தோஷம் இருக்குதுன்னா அவங்களுடைய வயது இருபத்தெட்டு வயசு அல்லது முப்பத்தொரு வயசு கடந்த பிறகு திருமணம் செய்யுங்க, பிரச்சனைகள் ஒன்று இருக்காது. அல்லது அதற்கு முன்பாக நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த விஷயங்களை மைண்டில் வச்சுங்க, தெளிவுபடுத்துறங்க.
ரெண்டு பேருக்குமே தெளிவுபடுத்திடலாம், இந்த இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும், ஓகேனா நீங்கள் மேரேஜ் பண்ணிக்கோங்க.
ஆமாம், முதல்ல அவங்களுக்கு தெளிவுபடுத்திடுங்க. ஆமாம், முதல்ல வந்து ஜாதகருக்கு தெளிவுபடுத்துங்க. அது ரொம்ப ஜோதிடருடைய கடமை. நீங்கள் கூட்டு வந்து பொண்ணும் பையனையும் நீங்கள் உட்கார வச்சு நீங்கள் பேசலாம்.
எப்போ இப்படி இருக்கா இப்படி சொல்கிறாங்க, நீங்கள் வாழ்க்கையில் கொஞ்சம் பொறுமையாக கடைப்பிடிங்க, அவசரப்படாதீங்க, எல்லாத்துலேயும் ஒரு அவசர முடிவு எடுக்காதீங்கிறது அட்வைஸாக அவங்க பண்ணலாம். நம்மள்கிட்ட சொன்னால் வந்தாங்கன்னா நம்ம சொல்லலாம். அல்ல இந்த வீடியோ கூட நீங்கள் அந்த மாதிரி ராகு தோசை உள்ளவங்களுக்கு பெண்ணுக்கோ பையனுக்கோ இதை விசேஷத்தை நீங்கள் தெளிவுபடுத்துங்க, வாழ்க்கை சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் அவங்களோட ஜாதகத்தினுடைய அமைப்புன்னு ஒன்று இருக்குது. தசாபுத்திகளுடைய வலிமையை பொறுத்து இது எங்கே இடர்பாடு வரும், வருமா வராதாங்கிறெல்லாம் ஜாதகத்தில் தெரிஞ்சிடும். அதனால் இந்த மாதிரி ராகு தோஷம் உள்ளவங்க கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கங்க. அக்கறை எடுத்துக்கிட்டிங்கன்னா வாழ்வியல் சிறப்பாக அமையும்.
Okay sir.
Okay.